அறநிலையத்துறையா இல்லை வேறு எதுவுமா? பூட்டு போட்டுக்கொண்டு பெண் அலுவலர் என்ன செய்தார்? Viral video. போக்குவரத்து துறை, உணவு பாதுகாப்புத்துறை என ஒவ்வொரு பிரிவிற்கும் அதற்கான துறைகள் உருவாக்கப்பட்டதை போன்று தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் இந்து சமய கோவில்களின் வளர்ச்சியை சரியாக பராமரிப்பதற்காகவும் மேலும் வளர்ச்சியடைய செய்வதற்காகவும் தமிழ்நாடு அரசால் கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட துறைதான் இந்து சமய அறநிலையத்துறை. இந்த துறையை சரியாக நிர்வகிப்பதற்காக மாநில அளவில் தலைமைச் செயலகமும் அமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த துறையின் அடிப்படையில் யானைகள் புத்துணர்வு முகாம், அன்னதான திட்டம் போன்ற பல கோயில்கள் சார்ந்த பணிகளையும் இந்த துறையின் அடிப்படையில் செய்யப்படுகிறது. இந்த துறையில் பணியாற்றுவதற்கென்று இந்திய ஆட்சிப்பணி அலுவலர்கள் உள்ளனர். அது மட்டுமின்றி சார்நிலை அலுவலர்கள், செயல் மற்றும் அயல் பணி உதவியாளர்கள், காவல் மற்றும் சுகாதார பணியாளர்கள் என மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து ஆறு பணியாளர்கள் இதன் அடிப்படையில் வேலை செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி கோயில் நகைகளை சரிபார்ப்பதற்கென்றும் கோயில் கணக்குகளை சரிபார்ப்பதற்கு என்று தணிக்கையாளர்களும் பணியமர்த்தப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்கி வரும் கோயில்களின் சொத்துக்கள் அனைத்திலும் அரசு தொடர்ந்து மோசடி செய்து வருவதாக பல செய்திகள் வெளியாகி வருவது அவ்வப்போது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இந்து சமய அறநிலையத்துறை அடிப்படையில் வேலை பார்த்து வரும் அலுவலகங்களும் பலவிதமான மோசடிகளில் ஈடுபட்டு வருவது குறித்த செய்திகள் வெளியாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறையின் பெண் அலுவலர் ஒருவர் செய்த காரியம் ஒன்று தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. கோவில்பட்டி பகுதியில் இந்து சமய ஆய்வாளர் ஒருவர் அலுவலகத்திற்குள் அமைந்திருக்கும் தனி அறையில் வெளியில் தானே பூட்டு போட்டுக் கொண்ட பெண் அலுவலர் ஒருவர் மற்றொரு அலுவலருடன் இருந்துள்ளார். இதனிடையே அறைக்கு வெளியில் காத்து கொண்டிருந்த மக்கள் இதனை அறிந்து கோபமடைந்தது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பிறகு அந்த பெண் அலுவலர் வெளியே வந்து முறையான பதில் எதுவும் அளிக்காமல் அந்த இடத்தை விட்டு சென்ற வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறையை பெயரை பயன்படுத்தி ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறையின் பெயரை பயன்படுத்தி தமிழக கோயில்களின் சொத்துக்களை அபகரித்து வருவதாக செய்திகள் உலா வரும் நிலையில் தொடர்ந்து தற்பொழுது இந்த வீடியோவில் பெண் அலுவலர் இவ்வாறு செய்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இரு, இரு, பேசாம இரு, இரு.
ரோடு வச்சுட்டே தான் நின்னுட்டு இருக்கோம். நீங்க வாட்டி வெளியே நாங்க நாய் மாதிரி நின்னுட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, அவர் போய் பேச என்ன கேட்காதீங்க.
யாரு அங்கே அங்கேயும் ஆளை காணோம், இங்கேயும் ஆளை காணோம்.
யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்ட கேட்கணும்?
ஆமா, என்ன ஆகுது?
நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா, நீங்க தான் இருக்கு.
உள்ள ஆளை வச்சுக்கிட்டு வெளியே
ஆமா ஆமா,
நீங்க உள்ள இருந்துகிட்டு இப்படி பூட்டி போட்டு போலாமா?
நான் பாத்ரூம் போனனால நீங்க உள்ள வர நீங்க கூட்டி போனா இப்ப நான் வெளியே வந்த அப்புறம் சொன்னேன், நீங்க அதுக்கப்புறம் திறங்கன்னு சொன்னேன்.
எப்படி?
என்ன இவ்வளவு நேரம் அவன் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
யார்கிட்ட? என்ன மேடம் எப்படி பேசுறீங்க?
என்ன ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு பத்து நிமிஷம் நான் உள்ள ரெஸ்ட் போயிட்டு வரேன், நீங்க அதுக்கப்புறம் திறங்கனே. அதுக்கப்புறம் யார் வர சொன்னாங்க?
மேடம், உள்ள ஜென்ஸ் எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு நடந்து போறாங்க, நீங்க என்ன ரெஸ்ட் ரூம் போனேன்றீங்க?
ஆ- ஆள் இருக்குல்ல, வேற யார் இருக்கா? வேற யார் இருக்காங்க உள்ள?
வேற யாரும் இல்ல, அவர் ஸ்டாஃப் அங்க வேலை பார்த்துட்டு இருக்காப்ல.
என்ன ஸ்டாப் வேலை பார்த்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு அவ க- கதவை பூட்டிட்டு தான் வேலை பார்ப்பீங்களா? திறந்து வேலை பார்க்க மாட்டீங்களா?
நீங்க என்ன கதவை பூட்டிக்கிட்டு உள்ள என்ன நீங்க
நீ புதுசு புதுசா பேசுறீங்க மேடம்.
ஒரு ஊரோட நடத்துறதை கேட்டு கேன பையங்களா?
ஆ, கதவை பூட்டிட்டு தான் வேலை செய்வீங்களா? என்ன நினைச்சு? வாங்க, நீ கோயிலுக்கு வாங்க, அங்க பேசுவோம்.
ஏய், வீடியோ.
என்ன பேச்சு பேசுறீங்க?
வெளியே உங்களுக்கு வணக்கம் இல்லையா?
ஆ, கேட்டுட்டு போங்க, வேண்டாம், பாத்துக்கிடுவோம். உள்ள உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுறீங்க?
நாங்க எங்க போகணுமோ அங்க போவோம்.
ஆ, உள்ள உட்காந்துக்கிட்டு கதவை பூட்டிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
என்ன?
பார்க்க போட்டிக்கார மாதிரி தெரியுதாங்க.
ரோட்ல உட்காருங்க.
ஆ?
அவங்க தன்னால அவங்க தேடி வரட்டும்.
போட்டிக்கார மாதிரி.
ஏன் அவ்வளவு போட்டு தொந்தரவு பண்றீங்க?
அதானே
அவர்கிட்ட ஒண்ணும் கேட்காதீங்க.
பேசுற நேரம் சட்டம் பேசுறீங்க, துட்டை வாங்கிக்கிட்டு.
சரி சரி, பேசாம இருங்க.
அப்ப அண்ணன் உங்க விட்டு இதை கேட்கமா? என்னமா உன் விட்டு இதை கேட்ட மாதிரி பேசுறியா? கோயில் திருவிழா நடத்துறதுக்கே ஒரு நாள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா? ஊர் மக்கள் வேண்டாங்க.
நம்ம வச்சுதான் நம்ம ஆளு. ஏய், நம்ம வச்சுதான் ஆளு.
ஓப்பனா
இல்ல, இவரு இந்த வரைக்கும் மூச்சு காட்டினாரா? இவர் தாய் வச்சுட்டு இவரும் காரணம் இவர் தான்.
இந்த
அந்த அம்மா சொன்னா பூட்டுவாரு, அந்த அம்மா சொன்னா திறக்க அவர் என்ன
ஏய், அங்க ஆள் மாதிரி அங்க ஆள் இல்லையா?
இருங்க இருங்க.
ஏய், அங்க பார்த்தா இல்லை, அங்க உள்ள இருக்காங்க, வெளியே வராங்க.
நம்ம அம்மாலே.
உள்ள எடுக்க வேண்டாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.